ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரு க்ரைம்ங்க. ஒரு கணவன் மனைவி, அவங்களுக்கு 2 குழந்தைங்க. அவங்க கணவர் வந்து பக்கத்தில் ஏதோ ஒரு ஊரில் வாட்ச்மேனாக ஒர்க் பண்ணுறாங்களாம். வீட்டுக்கு வர முடியாது. அந்த மாதிரி வீட்டில் அந்த பெண்ணும் அவங்களோட குழந்தைகள் மட்டும்தான் இருப்பாங்களாம். வீடோட அமைப்பு பார்த்திங்கன்னா, சுற்றி பக்கத்தில் ஒரு 20 அடி 30 அடி தள்ளி தள்ளி வீடு, பக்கத்தில் எந்த வீடுமே இல்லாத மாதிரி, சத்தம் போட்டாலும் யாரும் அவசரத்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணாத மாதிரி அப்படி ஒரு வீடாங்க. அந்த வீட்டில் அவங்க வந்து தனியாக தான் இருப்பாங்களாம். இதையெல்லாம் வந்து ஒரு சிலர் நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? அந்த இடத்துல வந்து மெயினாக ஒயின் ஷாப், டாஸ்மாக் கடை இருக்கும். அப்போது அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பொண்ணு பயந்துகிட்டே இருந்திருக்குறாங்க. ஏதாச்சும் ஒன்று மிட் நைட்டில் இது மாதிரி பார்த்துட்டே இருந்து யாராவது நம்மளை ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு அவங்க அம்மா அவங்க வீட்டில் வந்து சேஃபாக அங்கே வீட்டுக்காரர் வர்றப்ப மட்டும் என்றைக்காச்சும் ஒரு நாள் இங்கே வந்துக்கலாம், அது வரைக்கும் அம்மா வீட்டிலே ஸ்டே பண்ணிக்கலான்ட்டு ஒரு நல்ல முடிவாக எடுக்கிறாங்க. அதே மாதிரி அங்கே தாங்க தங்கி இருக்கிறாங்க. அப்போது ஒரு நாள் போன வாரமாங்க ஏதோ ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தாங்களாம். போயிட்டு வர்றப்போ இங்கே வரங்க லேட் ஆயிடுச்சு, நான் இங்கே இருக்கேம்மா, காலைல வர்றேன்னு சொன்னாங்களாம். அதே மாதிரி ஓகே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உள்ள லாக் பண்ணிவிட்டு தூங்கியிருக்கிறாங்க. அன்றைக்கி நைட்டு என்ன நடந்துச்சுன்னு தெரிலங்க. காலையில் மதியம் போல், காலைல ஒரு தடவை ஃபோன் பண்ணுறாங்க அவங்க அம்மா. அப்புறம் மதியம் வரைக்கும் ஃபோன் பண்ணுறாங்க, யாருமே எடுக்கலையாங்க. அப்போ வந்து டவுட் ஆகி போய் பார்க்கையில கதவு வந்து உடச்சிருக்காங்க, லாக்கெல்லாம் உடச்சி உள்ளே போயிருக்காங்க யாரோ. அவங்களுடைய உயிர் வந்து ஊசலாடிக்கிட்டு இருக்கு. உயிர் வந்து அப்படியே துடிச்சு துடிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்குது. அந்த சூழ்நிலை, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவங்க கிடக்குறாங்க. ஆடைகள்லாம் வந்து அலங்கோலமாக கிடக்குதாங்க. அதை வந்து போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. இப்போ நேற்று இன்றைக்கி தெரில, இறந்துட்டாங்களாங்க. குடிச்சிட்டு திருடுறதுக்காக போய் நகை பணத்தையும் எடுத்துகிட்டு அவங்கள என்ன பண்ணாங்கன்னு தெரில, ரொம்ப கொடூரமாக தாக்கி அவங்கள வந்து கொலை முயற்சி பண்ணி இப்போ அவங்க இறந்துட்டாங்க. அவங்களுக்கு 2 வயசில் ஒரு குழந்த இருக்காங்க, பையன். 11 வயசில் ஒரு பொண்ணு. இப்போ 2 குழந்தைங்களும் அனாதையாக இருக்காங்க. திருடுறீங்கல்ல, உன் வீட்லேயும் பொண்டாட்டி பிள்ளைய காப்பாற்ற தானே நீ திருடுற. அது அடுத்தவங்கள வந்து அவங்க கஷ்டப்பட்டு அவங்க சம்பாதிச்சு வச்சாங்க. சரி ஓகே, அப்படி திருடுறது தப்பு. அப்படியே திருடினாலும் ஏன் அவங்க உயிரை எடுக்கிற?
பணத்தை மிரட்டி வாங்கிட்டு கூட போயிடணும். இந்த மாதிரி இத்தனை ஜீவன்களோட தாயை வந்து கொலை பண்ணிட்டு அவங்க வாயில் அவங்கள பெற்றவங்க கொதிக்கிற கொதிப்பில் வர்ற வார்த்தைகள் வந்து உன்னோட வாரிசுகள் வந்து நல்லா வளராது. அது குறை ஆயுசில் தான் போகும். சரியா? ஸோ இந்த மாதிரி இந்த க்ரைம் வந்து எனக்கு ரொம்ப பாதிச்சிச்சுங்க. எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சுங்க. ஸோ நான் ஷேர் பண்ணுறேங்க. ஸோ வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.